முன்னிக் கடலைச் சுருக்கி எழுந்துடையால் என்ன திகழ்ந்தம்மை ஆளுடையால் இட்டிடையின் மின்னிப் பொழிந்தம் பிராட்டி திருவடிமேல் பொன்னஞ்சிலம்பிச் சிலம்பித் திருப்புருவம் என்ன சிலை குளவி நந்தம்மை ஆளுடையால் தண்ணீர் பிரிவிலா எங்கோமா நண்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோரெம்பாவாய் என்ன பொழியாய் மழையேலோரெம்பாவாய்.
கடல் நீர் முழுவதையும் முன்னதாகவே குடித்துவிட்டு மேல் சென்ற உமைவண்ண மேகங்களே, எம்மை ஆளும் சிவதேவியாம் பார்வதியின் நுண்ணிய இடைபோல மின்னி அப்பிராட்டியின் திருவடிகள் அணிந்த சிலம்பால் முழங்கி புருவம்போல் வானவில் முளைத்து நம்மை ஆட்கொண்டவளாம் அன்னையை விட்டு பிரியாத எம் தலைவர் சிவபெருமானின் அன்பர்களுக்கா சுரக்கும் இனிமையான அருள் போல பெருமழையே நீ விடாமல் பொழிவாய்.
முன்னிக் கடலைச் சுருக்கி எழுந்துடையால் என்ன திகழ்ந்தம்மை ஆளுடையால் இட்டிடையின் மின்னிப் பொழிந்தம் பிராட்டி திருவடிமேல் பொன்னஞ்சிலம்பிச் சிலம்பித் திருப்புருவம் என்ன சிலை குளவி நந்தம்மை ஆளுடையால் தண்ணீர் பிரிவிலா எங்கோமா நண்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோரெம்பாவாய் என்ன பொழியாய் மழையேலோரெம்பாவாய்.
கடல் நீர் முழுவதையும் முன்னதாகவே குடித்துவிட்டு மேல் சென்ற உமைவண்ண மேகங்களே, எம்மை ஆளும் சிவதேவியாம் பார்வதியின் நுண்ணிய இடைபோல மின்னி அப்பிராட்டியின் திருவடிகள் அணிந்த சிலம்பால் முழங்கி புருவம்போல் வானவில் முளைத்து நம்மை ஆட்கொண்டவளாம் அன்னையை விட்டு பிரியாத எம் தலைவர் சிவபெருமானின் அன்பர்களுக்கா சுரக்கும் இனிமையான அருள் போல பெருமழையே நீ விடாமல் பொழிவாய்.
manikkavasakar இயற்பெயர் திருவாதவூரடிகள். அடைமொழிகள் அருள்வாசகர், manikkavasakar, திருவாதவூரடிகள், மணிமொழியார், தென்னவன் பிரமராயன். படைப்புகள் திருவாசகம், திருக்கோவையார். சைவ சமய குரவர்கள் நால்வரில் ஒருவர். ஞான நெறியை பின்பற்றிய இவர் முப்பத்திரண்டு ஆண்டுகளே வாழ்ந்து ஆனி மகத்தில் சிதம்பரத்தில் முக்தியடைந்தார். திருவெம்பாவை எட்டாம் திருமுறையாக விளங்கும் திருவாசகத்திலே ஒரு சிறு பகுதிதான் திருவெம்பாவை. திருப்பள்ளி எழுச்சியும் திருவாசகத்தில் அடங்கியதுதான். ஒரு சக்தி மற்றொரு சக்தியை எழுப்புவதே திருவெம்பாவையின் தத்துவ கருத்து. மார்கழி மாதத்திலே விடியற்காலத்தில் இளம் மங்கையர்கள் ஒருவரை ஒருவர் நீராடுவதற்காக குளத்துக்கு அழைத்துச் செல்வதாக பாடப்பட்டிருக்கிறது திருவெம்பாவை. இரவு அஞ்ஞானம் என்னும் மாயையில் தூங்கிய ஆன்மாவை தட்டி எழுப்புவதே திருப்பள்ளி எழுச்சி. நாளுக்கு ஒரு பாடலாக இறைவனின் பெருமை கூறும் திருவெம்பாவையின் இருபது பாடல்களும் திருப்பள்ளி எழுச்சியின் பத்து பாடல்களும் மார்கழி மாதம் முதல் நாளில் தொடங்கி முப்பது நாளும் பாடப்படும்.